தம்பி, இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், சிவனாட்டத்தை பார்த்திருப்ப, அதையும் சினிமால தான் பார்த்திருப்ப. சீமான் ஆட்டத்தை இந்த களத்துல பார்ப்ப. எவனுமே தப்பிக்க முடியாது. எந்த கேள்வி உனக்கு இருக்கோ அத்தனைக்கும் பதில் வச்சிருப்பேன். நீ என்னை தப்பிக்க முடியாது. இவன் மாதிரி பிக்காரி பயலாடா நானு. மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா எங்க ஒப்பனா? எல்லாரும் பைத்தியக்கார பையன். ஏ கார் இருக்குவானு. நான் நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன். அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரேன் நீங்க தரலையே அப்படின்னு நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன். ஒரு படம் பிரிச்சு பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், இவர் தாண்டா உலகத்திலே சிறந்த காரு அண்ணல் அம்பேத்கர், வீட்டுல மாட்டி வை. அவன் தான் சொல்லியிருக்கான், அறிவை தேடி ஓடு, நாளை வரலாறு உன் நிழலை தேடி ஓடி வரும்னு. தயவு செய்து மாட்டும்பேன்னு பேசியிருக்கேன். மாவீர தினத்துல தான் பேசினேன். இவங்க சீரியஸா பேசிட்டு இருக்காங்க கார் தரம்ட்டு. சோறு இல்லாம கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரு எனக்கு காரு எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியல.